கடவுள்னா யார்? கடவுள் இருக்கிறாரா? அப்படி கடவுள் இருந்தாருன்னா அவர் எங்கேருந்து வந்தார்? அவர் யார் படைத்தாங்க? அவர் ஒருத்தர் படைச்சார்னா அப்புறம் அவரை யார் படைச்சது? இப்படிலாம் கேள்விகள் இருக்குது. அதாவதுங்க, கடவுள் இருக்காரான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கார் அப்படி தான் சொல்லுவேன். இப்போ பார்ப்போம் எப்படி கடவுள் இருக்காருன்றது. கடவுள்னா யார் முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். கடவுள் யாருன்னா எது இருக்கிறதோ அது கடவுள். கடவுளுக்கான வரையறையே இருப்பது. அப்போ இருப்பது அப்படின்னாலுமே அது இருப்பது, அது இல்லாமல் போக முடியாது. ஒன்று இல்லாமல் போகுதுன்னா அப்போ அது இருப்பது கிடையாது. அப்போ இருப்பது அப்படின்னா அது என்றென்றைக்கும் இருப்பது, இருந்து கொண்டிருப்பது. அப்போ என்றென்றைக்கும் இருப்பதுன்னா அதை யாரும் படைக்க முடியாது, அது தோன்றவும் முடியாது, எனவே அதை அழிக்கவும் முடியாது. அது இப்போ தான் என்றென்றும் இருப்பது. ஒன்று தோன்ற முடியும்னா இல்லைன்னா மறைந்து போக முடியும்னா அது என்றென்றும் இருப்பது என்று நாம் கூற முடியாது. எனவே இருப்பது என்றால் அது ஆங்கிலத்தில் எக்ஸிஸ்டன்ஸ், இருப்பு அப்படின்னு வச்சுப்போம். இந்த எக்ஸிஸ்டன்ஸ், இந்த இருப்பு, அந்த இருப்பது, that which is என்ற ஆங்கிலத்தில் சொல்கிறபடி இருப்பது, அதுதாங்க கடவுள். அப்போது அது எதோ அதாவது ஒரு பொருளா? பொருள்னு எதை சொல்ல முடியும்? பொருள்னு ஒன்று கிடையாது. எல்லாமே சக்தி தான், ஆற்றல் தான். ஆற்றலை தான் நாம் பொருளாக உணர்கிறோம், அதனுடைய வைப்ரேஷனை பொறுத்து. ஸோ கடவுளை வந்து நம்ம பொருள் என்ற உள்ளடக்க முடியாது, ஆனால் பொருள் இல்லைன்னு என்றும் சொல்ல முடியாது. அது பின்னால் பார்ப்போம். ஸோ கடவுள் இருக்கிறாரான்னா இருப்பது ஒன்று இருப்பதனால தான் நாம் எல்லாமே இருக்கிறோம். நாம் எல்லாமே இருக்கிறோம்னாலுமே அப்போது இருப்பது என்ற ஒன்று இருக்குது. அப்போ கடவுள் இருக்கிறாருன்னு தானே அர்த்தம்.
அப்போ கடவுள் இருக்கிறார். இல்லைன்னா எதுவுமே இருக்க முடியாது. இருப்பது என்ற ஒன்று இல்லை என்றால் எதுவுமே இருக்க முடியாது. நம்ம பார்க்குறோம் எல்லாமே இருக்குதுல்ல, இந்த பூமி இருக்குது, இந்த வானத்தில் நம்ம நட்சத்திரங்களை பார்க்குறோம், கோள்கள் இருக்குது, இந்த பிரபஞ்சத்தை நம்ம பார்க்குறோம், இந்த பூமி இருக்குது, எல்லாமே இருக்குது. நாம் இருக்கிறோம், மனிதர்கள் இருக்கிறோம், விலங்குகள் இருக்குது, தாவரங்கள் இருக்குது, தண்ணீர், நீர், காற்று எல்லாத்தையும் இருக்குது இல்லை. அப்போ இருக்கிறது என்பது இருக்கிறதுனால அப்போது இருக்கிறதுன்னு ஏதோ ஒன்று இருக்குது. இந்த இருப்பது என்பது தான் கடவுள். அப்போது இருப்பது என்பது இல்லாமல் போக முடியாது. இல்லாமல் இருப்பது என்பது இருக்க முடியாது. அதே மாதிரி இருப்பது என்பது இல்லாமல் போக முடியாது. அப்படி இந்த வரையறைக்குள்ளே பார்க்கும்போது கடவுள் இருக்கிறார் என்பது நமக்கு புலப்படுகிறது. சரி, இந்த கடவுள்னா யார்? இருப்பதுன்னு சொல்லியாச்சு, அது எப்படி இருக்குது அதை பார்க்கணும்ல. அது எப்படி இருக்குதுன்னா, அது இருக்கிறத பற்றி அதுக்கு முதல்ல தெரியல. அதுதான் நாம் விழிப்பற்ற மனம் என்று சொல்லுகிறோம், அன்கான்சியஸ் மைண்ட். அது இப்படி தான் இருக்குது. கடவுள் எப்படி இருக்குதுன்னா, இருக்குது, ஆனால் இருக்கிறதே அதுக்கே தெரியல, அது விழிப்பு இல்லாமல் இருக்குது. அதாங்க கடவுள். கடவுள் இருக்குது, என்ன வரையறையே இருப்பது என்பது தான் கடவுள்னா. அது எப்படி இருக்குதுன்னாக்கா, அது ஒரு மனம், மைண்டு. அதுக்கு விழிப்பு இல்லை, கான்சியஸ்னஸ் இல்லை, அவேர்னஸ் இல்லை, தன்னை பற்றி அதுக்கு விழிப்புணர்வு இல்லை. அந்த அன்கான்சியஸ் மைண்டாக இருக்குது. கடவுள் எப்படி அன்கான்சியஸ் மைண்டாக இருக்குது. இதுதான் கடவுளுங்க. ஆனால் இருக்குது, அது தோன்றவும் இல்லை, யாரால் படைக்கப்படவும் இல்லை, அது இல்லாமல் போகவும் முடியாது. அது இருக்குது, அன்கான்சியஸாக இருக்குது. என்னைக்கு என்னைக்குன்னா இன்றைக்கி அன்றைக்கின்னு இல்லை, என்றென்றும் இருந்து கொண்டிருப்பது. இருப்பு நிலை, அதனுடைய தன்மை இருப்பு நிலை, இருப்பது. அது இல்லாமல் போகவே முடியாது. அழிவு என்பதே கிடையாது, மறைவு என்பதே கிடையாது, என்றும் இருப்பது. அது எந்த நிலையில் இருக்குது? அன்கான்சியஸாக, விழிப்பு நிலை இல்லாமல், தன்னை முற்றிலுமாக மறந்த நிலையில், தன்னையே அறியாத நிலையில், அந்த மனமானது இருக்கிறது. இதுதான் கடவுள். கடவுள்னு நம்ம இதுக்கு ஒரு பேரை வைக்கிறோம். மத அடிப்படையில் நம்ம கடவுள்னு ஒன்று கண்டுபிடி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னும் போது அவங்க ஒவ்வொரு மொழியிலும் நம்ம அந்த கடவுள்ன்றது ஒரு வார்த்தை உருவாக்கிக்கணும். அதான் அது ஒரு மத ரீதியான ஒரு சொல்லுதான் கடவுள் என்பது. அதுக்கு நாம் கடவுள்னு ஒரு பேரை கொடுத்துக்கிறோம். சரி, அது எதை சொல்லலாம்? பல பேரில் சொல்லலாம் கடவுள் என்பதற்கு. இருப்பதுன்னு சொல்லலாம். என்னோட தன்மை இருப்பது, அதனால் இருப்பது எதுவோ அது கடவுள் என்கிற மாதிரினால இருப்பது அப்படின்னு ஒரு பேர் கொடுக்கலாம். சரி, எல்லாத்துக்குமே அடிப்படையாக அதுதான் இருக்கிறதுனால அதை வந்து மூலம்னு சொல்லலாம். சோர்ஸ், எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமாக இருப்பது, அடிப்படை ஆதாரமாக ஒரு மூலாதாரமாக, அனைத்தின் மூலமாக இருக்குது. அதனால் அதை மூலம், சோர்ஸ் என்று சொல்லலாம். சரி, இன்னொரு பேரில் என்ன சொல்லலாம்? இப்போ வழக்கமாக என்ன சொல்கிற மாதிரி ஆன்மான்னு சொல்லலாம். அது நம்ம ஒரு ஆன்மான்னு சொல்லி ஒரு பேர் கொடுத்துருக்குறோம். கடவுள்னு எப்படி பேர் கொடுத்துருக்கோமோ அது மாதிரி ஆன்மான்னு ஒரு பேர், அதுவும் ஒரு பேர் தான், ஆன்மான்னு சொல்லலாம், சோல் அப்படின்னு. சரி, இன்னொரு பேரில் என்ன சொல்லலாம்? ஆவின்னு சொல்லலாம், ஸ்பிரிட்டு. ஆவினா அதோ நீராவி மாதிரி அப்படின்னு இல்லை, இது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபிகரேட்டிவாக சொல்கிறது. ஆவின்றது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறத நம்ம ஆவின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த அர்த்தத்தில் நம்ம கண்ணில் படுற மாதிரி ஏதோ நீராவி போகிற மாதிரியோ இல்லைன்னா இட்லியில் ஆவி சுடும்போது வருகிற ஆவி மாதிரியோ அந்த மாதிரி ஆவி நம்ம அந்த அர்த்தத்தில் சொல்லலை. கண்ணுக்கு தெரியாத ஒன்று இருக்கிறது, அதை நம்ம ஆவின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அது ஆவின்னு சொல்லலாம், ஸ்பிரிட். அப்புறம் எப்படி சொல்லலாம்? உயிர்னு சொல்லலாம். அதுதான் உயிர். உயிர்னு தனியாக இல்லை, அதாவது ஆன்மான்னு சொல்கிறது தான் உயிர், அது ஆவின்னு சொல்லலாம். மூலம், அனைத்துக்குமான மூலாதாரம்னு சொல்லலாம். இன்னொரு பேரில் ஆன்மான்னு சொல்லலாம். மத அடிப்படையில் மத ரீதியாக ஒரு சொல்லணும்னா கடவுள்னு சொல்லலாம். இப்படி எந்த பேர் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாங்க. அதுக்கு இதுதான் நமக்கு கிடையாது. பூஜ்ஜியம்னு சொல்லலாம். ஏன் பூஜ்ஜியம்னு சொல்லலாம்? ஏன் பூஜ்ஜியம்னு சொல்லலாம்னா, பூஜ்ஜியம் அது பூஜ்ஜியமாக அதாவது இருக்குதே தெரிலல்ல, அது இருக்கிறதே நமக்கு எந்த வகையிலும் அதை அறிய முடியாத நிலையில் இருக்கிறதுனால அதில் அப்போ எதுவுமே இல்லாத மாதிரி தான், எம்டினஸ்ஸாக தான் இருக்குதுல்ல, ஒரு வெற்றிடமாக ஒரு காலியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. அதனால் அதை பூஜ்ஜியம்னு சொல்லலாம், ஜீரோ.
சரி, இன்னொரு வகையில் சொல்லலாம், பிரபஞ்சம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து பிரபஞ்சம்னு எப்படி பார்க்குறோம்? நம்ம வானத்தில் பார்க்குற இந்த கோள்களையும் நட்சத்திரங்களையும் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வானம் பிரபஞ்சம்னு சொல்கிறோம். பிரபஞ்சம்னா அதுவும் பிரபஞ்சம்தான். அடிப்படையிலேயே ஆதாரமாக இருக்கிறதும் பிரபஞ்சம் தான். இதெல்லாம் வருவதற்கு ஆதாரமாக இருப்பதும் பிரபஞ்சம். அதாவது வெளிப்படாத பிரபஞ்சம். அதுதான் இந்த அன்கான்சியஸ் மைண்டு. விழிப்பற்ற மனம் என்பது வெளிப்படாத, புலன்களுக்கு புலப்படாத நிலையில் இருக்கிற பிரபஞ்சம் இந்த விழிப்பற்ற மனம். அதுதான் உயிர், அதுதான் ஆன்மா, அதுதான் கடவுள். இதுதாங்க, இதுதான் அடிப்படை. கடவுள்னா இதுதான். சரி, அது எப்படி செயல்படுது, அப்புறம் எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விழிப்படையாத மனம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு அம்சம் ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன ஒரு புள்ளியில், புள்ளி தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. அது எப்போ ஏற்பட்டது? நம்ம காலம்னு வச்சு சொல்ல முடியாது. காலம்னு ஒன்று நம்ம கணக்கிட முடியாது. ஏன்னா காலம் என்பது ஒரு மாயை தான், நம்மளும் உருவாக்கி கொள்கிற ஒரு மாயை தான். அதனால் காலத்துக்குள்ளே இதை நம்ம கொண்டு வர முடியாது. ஏதோ ஒரு ஸ்டேஜில், ஏதோ ஒரு நிலையில் அதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. எதுக்கு? விழிப்பட்ட மனதிற்குள் ஏதோ அதனுடைய ஒரு அம்சம், முழுமையாக இல்லை, அதில் ஒரு அம்சம் விழிப்படைந்தது. அது விழிப்படைந்த பிறகு என்னாச்சுன்னா, அதுக்கு முதல்ல வந்து விழிப்புணர்வு வந்தோன்னுமே அதை பற்றி சுய உணர்வு ஏற்பட்டது. செல்ஃப் அவேர்னஸ், நான் என்கிற ஒரு விழிப்புணர்வு, I am awareness, நான் என்கிற விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவ்வளோதான். அந்த விழிப்புணர்வு மட்டும் தான் ஏற்படுது முதல்ல. அது விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகு, அது விழிப்புணர்வு ஏற்பட்டாலுமே நான் ஆச்சு, அது அந்த விழிப்பற்ற மனம் விழிப்புள்ள மனமாக மாறியது. ஆனால் விழிப்பில்லாத மனமும் இருக்குது. அது ஒரு அம்சம்தான், ஒரு சின்ன ஒரு பகுதி தான் விழிப்படைந்தது. அப்போது விழிப்படைந்த பிறகும் விழிப்படையாத மனமும் இருக்கிறது, அது என்றென்றும் இருக்கிறது. அது ஒரு சின்ன ஒரு புள்ளி அளவு விழிப்படைந்த மனமாக மாறியது.
அப்படி மாறினோன்னுமே அதனுடைய விழிப்பற்ற மனம் என்கிற ஆன்மாவுடைய ஒரு செயல்பாடு தான் விழிப்படைந்த நிலை. ஸோ அது செயல்பட ஆரம்பிக்குது, அது விழிப்பு நிலை ஏற்பட்டது. சரி, விழிப்பு நிலை ஏற்பட்டோம்னா அடுத்தது என்னென்னா, விழிப்படைந்த உடனே நான் என்கிற உணர்வு அதுக்கு ஏற்படுது. அதுதான் முதல்ல நான் அப்படின்னு. ஏன்னா அதானே இருக்குது, நான் என்ற உணர்வு ஏற்பட்டது. அப்புறம் என்ன ஆச்சு? நான் உணர்வு ஏற்பட்ட பிறகு அப்போ உடனே என்ன தோன்றியது? அப்போ இன்டெலிஜென்ஸ் ஏற்பட்டது, நுண் அறிவு. அதனால தானே சிந்திக்க முடியுது. அன்கான்சியஸாக இருக்கும் ஒரு நிலையிலிருந்து ஒரு உணர்வு நிலை, அதாவது ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகு, விழிப்புணர்வு ஏற்பட்டோடு மனம் செயல்பட ஆரம்பிக்கிறது. அதாவது அறிவு, நுண்ணறிவு செயல்படுகிறது. இங்கே விழிப்புணர்வு ஏற்பட்ட பிறகு அது கூடவே என்ன ஏற்பட்டது? நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். நுண்ணறிவுனா என்ன? சிந்திக்கிற ஆற்றல், கற்பனை செய்கிற ஆற்றல், இதுதான் நுண்ணறிவு ஏற்பட்டது. இப்படி நுண்ணறிவு ஏற்பட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அது கூடவே உணர்வு, ஃபீலிங்ஸ், சென்டியன்ஸ் ஏற்பட்டது. இது வந்து ஒன்று. அதாவது யோசிக்க ஆரம்பித்தா உடனே அது கூடவே என்ன வரும்னா உணர்ச்சி ஏற்படும். அது சம்மந்தமான எதை பற்றி சிந்திக்கிறோமோ அது உடனே அது சம்மந்தமாக உணர்ச்சி ஏற்படும். நம்மளே பார்க்குறோம்ல, ஏதாவது யோசனை பண்ணோம்னா கூட என்ன வருது, உடம்புல நம்ம ஃபீல் பண்ணுறோம் உணர்ச்சியை, இந்த இமோஷன், ஃபீலிங்ஸ், அதுதான் சென்டியன்ஸ் சொல்கிறோம். அந்த சென்டியன்ஸுன்ற பல வகையில் இருக்குது. அது ஒரு பார்க்குறது மட்டும் கிடையாது. இந்த சென்டியன்ஸ் என்கிற உணர்வு திங்க் பண்ணும்போது, யோசனை பண்ணும்போது கூடவே அதுவும் ஏற்படும். ஆகையால் இது மூன்று விதமாக சொல்லலாம். ஏற்பட்டது எப்படின்னா, சுய விழிப்புணர்வு, இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு, சென்டியன்ஸ் உணர்வு, உணர்ச்சி. இந்த மூணும் வந்து ஏற்பட்ட பிறகு அது என்ன ஆச்சு என்னென்னா, அது சிந்திக்க ஆரம்பிக்குது. சிந்திக்கும் போது உணர ஆரம்பிக்குது. அந்த உணர்வுன்றது எப்படின்னாக்கா, எப்படின்னாக்கா வெறும் எப்படி இப்போ நம்ம 5 புலன்கள்னு சொல்கிறோம்ல, ஐம்புலன் இருக்குது, அதெல்லாம் உணர்வு தான். பார்ப்பது அது உணர்வு, கேட்பது, நுகர்வது, இந்த தொடு உணர்வு, நுகர்வு, முகர்ந்து பார்க்குற உணர்வு, இந்த 5 உணர்வுகளும் அந்த 5 புலன்களும் புல உணர்வுகள். இதுக்கு மேற்பட்ட உணர்வுகள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது ஐம்புலன்கள் நம்ம உணர்கிறோம். அதோட ஆறாவது அறிவாக மனிதன் சிந்திக்கிறான்ற ஆறாவது அறிவுன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த உணர்ச்சி ஏற்படுவது இந்த 5 வழியாக நம்ம பார்க்குறோம். பார்ப்பது, கேட்பது, முகர்ந்து பார்ப்பது, தொட்டு பார்ப்பது, இப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்குறது, சுவைத்து பார்ப்பது என்கிற இந்த 5 உணர்வுகள், இது எல்லாமே அந்த மனதிற்கு ஏற்பட்டது. இதாங்க. இது இருக்கிறதுனால தான் இது அத்தனையும் சாத்தியமாச்சு. இதுதான் கடவுள் உருவான விதம். கடவுள் இருக்கிறாரானா இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா நாமெல்லாம் இருக்கிறோம்ல, அதுவே சாட்சி தான் கடவுள் இருக்கிறாருன்னு. கடவுளுக்கு வரையறை இருப்பது. ஏன் சொல்கிறேன்னா, இருப்பதுன்னா ஏற்கனவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி இருப்பதுன்னா அது என்னென்னைக்கும் இருக்க முடியும், இருந்ததும் ஆகணும். அதுக்கு பேர் தான் இருப்பது. கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் இல்லாமல் போதும், அது பேர் இருப்பது கிடையாது. இருப்பதுனாலுமே என்றென்றும் இருக்கக்கூடியது, அதுக்கு பேர் தான் இருப்பது. அப்போ இல்லாமல் போகிறது ஒன்று இருக்க முடியும்னா, அதாவது நான் எக்ஸிஸ்டன்ஸ், எக்ஸிஸ்டன்ஸ் இருப்பது, நான் எக்ஸிஸ்டன்ஸ் இல்லாமல் இருப்பது, அதாவது இல்லாதது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. டெஃபினேஷன் பிரகாரம் நம்ம வரையறை பிரகாரமே பார்த்தோம்னா, இருப்பதுன்னா அப்போ நம்ம சொன்ன மாதிரி என்றென்றும் இருந்து கொண்டிருப்பது, அது கெனாட் சீஸ் டு எக்ஸிஸ்ட், அது இல்லாமல் போகவே முடியாது. அது இப்போ தான் இருப்பது, அது இருந்தால் ஆகணும், இல்லைன்னா அதுக்கு பேர் இருப்பது கிடையாது. அப்போ இருப்பது ஒன்று இருப்பதனால தான் இது எல்லாமே இருக்குது, இந்த பிரபஞ்சமே இருக்குது, நாம் எல்லாம் இருக்கிறோம், எல்லா பொருளும் இருக்குது. இருப்பது ஒன்று இருப்பதனால தான். அப்போ இருப்பது என்பது என்றென்றும் இருப்பது. அப்போது கடவுள் இருக்கிறார், அதானே? அப்போ இதுதானே கடவுள், இருப்பது தானே கடவுள். அப்போ எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கடவுள் தானே. அதுக்கு அடுத்த டாபிக் அப்புறம் பேசுவோம். முதல்ல கடவுள் இருக்கிறாரானா இருக்கிறாரு. ஏன் இல்லாமல் நான் எக்ஸிஸ்டன்ஸ் is not possible அப்படின்னா, நான் எக்ஸிஸ்டன்ஸ் இல்லாமல் இருப்பதுன்னா அது வாய்ப்பே இல்லை. இல்லாமல் இருப்பதுன்னா அது எப்படி இல்லாமல் போயிருக்க முடியும்? இல்லாமல் இருப்பது ஒன்றது இருக்கும்னா அது பேர் இருப்பது தானே. அப்போ இல்லாமல் இருப்பதுன்னு ஆகாதுல்ல.
அப்போது எதுவுமே இருக்க தான் முடியுமே ஒழிய இல்லாமல் இருக்க முடியாது. எதுவுமே எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. Nothing is impossible. ஏன்னா எல்லாமே இருக்கக்கூடியதாக தான் இருக்க முடியும். எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்குது. சாத்தியம் இல்லாதது என்பது கிடையாது. சாத்தியம் இல்லாததுன்னா நான் எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். Non existence cannot exist because it is non existent existence. அப்போது existence should always exist, otherwise it is not existence, இல்லையா? Non existence cannot exist because it is non existence. இதுதாங்க கடவுள். கடவுள் இருக்கிறாருன்னா இருக்கிறாருன்னு இதுக்கு தான் நம்ம இதை நிரூபணமாக சொல்லலாம். கடவுள் இல்லாதன்னு சொல்கிறவங்களுக்கு இதுதான் விளக்கம். பிறகு ஒவ்வொன்றாக நாம் கடவுள் பற்றிய இந்த கடவுள் தொடரில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.